வணக்கம் நண்பர்களே, ஒரு மிகப்பெரிய கோலாகலமான வெற்றி செய்தியோடு உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இப்பெல்லாம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இலங்கை அணிக்கு கொண்டாட்டகரமான தினமாக மாறி இருக்கிறது இல்லையா? கடந்த சனிக்கிழமை டேர்பன் டெஸ்ட் வெற்றியை மிக கோலாகலமாக கொண்டாடி இருந்தோம். ஒரு விக்கெட்டினாலான வெற்றி, ஆனால் அபாரமான வெற்றி, சரித்திர சாதனை படைத்த வெற்றி. இந்த சனிக்கிழமை கொஞ்சம் நடுக்கத்தோடு தான் இன்று பிற்பகல் ஒன்று முப்பது ஆரம்பித்தது. ஆனாலும் மிக மகிழ்ச்சிகரமாக வேகமாக மதிய போசன இடைவேளைக்கு முன்னதாகவே போட்டியை முடித்திருந்தார்கள் Kusal Mendis உம் Oshadha Fernando வும் சேர்ந்து. அபாரமான ஒரு வெற்றி. இலங்கை அணி தென்னாப்பிரிக்க மண்ணில் டெஸ்ட் தொடர் ஒன்றை வென்ற முதலாவது ஆசிய அணியாக மாறியிருக்கிறது. நாங்கள் கடந்த காணொலிகளில் ஞாபகப்படுத்தியிருந்தோம். தென்னாப்பிரிக்க மண்ணில் அவர்களது நூற்று முப்பது ஆண்டுகால டெஸ்ட் வரலாற்றில் இதுவரைக்கும் டெஸ்ட் தொடர்களை வென்றது இங்கிலாந்தும் ஆஸ்திரேலியாவும் மட்டுமே. எனவே இலங்கை அணி அந்த பட்டியலில் மூன்றாவது அணியாக சேர்ந்திருக்கிறது. அதுபோல தென்னாப்பிரிக்கா லேசில் தங்களது சொந்த மண்ணில் டெஸ்ட் போட்டிகளையோ இல்லாவிட்டால் டெஸ்ட் தொடர்களையோ தோற்பது கிடையாது. இம்முறை தென்னாப்பிரிக்கா இரண்டு போட்டிகளிலும் தோற்று போயிருக்கிறது. அதுவும் இன்றைய தோல்வியானது இலங்கை அணி இரண்டரை நாட்களுக்குள் முடித்துக் கொண்ட இந்த போட்டியானது முழுக்க முழுக்க இலங்கை அணி ஆதிக்கம் செலுத்தி வந்த ஒரு போட்டியாக இருக்கிறது. தென்னாப்பிரிக்காவின் முழு பலம் வாய்ந்த அணி. ஆனால் இலங்கையின் அணியை பொறுத்தவரை இது இரண்டாம் தர மூன்றாம் தர அணியாக கருதப்படக்கூடிய அணி. வழமையான இலங்கையான இலங்கையின் வலிமையான வீரர்கள் கிடையாது. அணி தலைவர் மாற்றப்பட்டிருந்தார். வேகப்பந்து வீச்சு வரிசையை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட புதிய வேகப்பந்து வீச்சு வரிசை. இலங்கை அணி இந்த ஒட்டுமொத்த போட்டியிலேயே பத்து வீரர்களோடு தான் விளையாடி இருந்தது. லசித் எம்புல்தனியவின் உபாதை இலங்கை அணியை போட்டு பாடாய்படுத்தி இருந்தது. நல்ல காலம் அவர் இல்லாத குறையை இலங்கை அணியின் துடுப்பாட்ட வீரர்களோ இல்லாவிட்டால் பந்து வீச்சாளர்களோ விட்டு வைக்கவில்லை. யாரோ ஒருவர் நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். இதுதான் எங்களுக்கு தேவை. இலங்கை அணி தோற்றால் கூட பரவாயில்லை, ஆனால் அந்த போராடி தோற்பது என்றது இலங்கை அணிக்கு மிக நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு விடயம். இந்த போட்டியிலும் இந்த தொடரிலும் இலங்கை அணி காட்டிய இந்த வலிமையும் அதுபோல இலங்கை அணியின் ஒற்றுமையும் இலங்கை வீரர்கள் ஒவ்வொருவர் காட்டிய அந்த பொறுப்புணர்வும் நிச்சயமாக தொடர்ந்து வரும் காலங்களில் இருக்க வேண்டும். Kusal Mendis ஐ கழுவி கழுவி ஊற்றியிருந்தேன் நான். உங்களில் பல பேரும் சேர்ந்திருந்தீர்கள். திரிமானே Kusal Mendis இந்த இரண்டு பேரும் தேவையில்லாத அணிகள் பிடுங்கி போட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் Kusal Mendis யார் என்று இந்த போட்டியில் காட்டியிருக்கிறார். எண்பத்தி நான்கு ஓட்டங்கள். Oshadha Fernando தனது கன்னி சதத்தை பெற்று கன்னி அரை சதத்தை பெற்றுக் கொண்டவர். அவர் எழுபத்தைந்து ஓட்டங்கள். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இணைப்பாட்டத்தை நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் புரிந்திருந்தார்கள். இது இலங்கையை பொறுத்தவரையில் நான்காவது இன்னிங்ஸ் ஒன்றில் பெற்றுக்கொண்ட மிகச்சிறந்த மூன்றாவது இணைப்பாட்டம். இதில் முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், ரபாடா, ஸ்டெயின், ஒலிவியர் மற்றும் கேஷவ மகாராஜ் அடங்கிய தென்னாப்பிரிக்க பந்துவீச்சு வரிசையை அவர்கள் எதிர்கொண்ட விதம், அவர்கள் ஆதிக்கம் செலுத்திய விதம், அடித்தாடிய விதம். இந்த நூற்று அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் முறியடிக்கப்படாத இணைப்பாட்டமானது இருநூற்று பதிமூன்று பந்துகளில் பெற்றுக் கொள்ளப்பட்டது. அங்கேதான் முக்கியம். எந்த பந்து வீச்சாளரையும் அவர்கள் அந்த செட்டிலாக விடவில்லை. அதாவது எந்த பந்து வீச்சாளரும் தங்களது லைன் அண்ட் லென்த் ரிதம் ஆகியவற்றை எடுக்க விடவில்லை. இவர்கள் எதிர்த்து ஆடியிருந்தார்கள், தடுத்து ஆடியிருந்தார்கள். வாய்ப்புகளை பெரிதாக வழங்கவில்லை. தங்களை ஆட்டமிழக்கும் வாய்ப்புகளை, தங்களை ஆட்டமிழக்க செய்யும் வாய்ப்புகளை தென்னாப்பிரிக்க பந்து வீச்சாளர்களுக்கு வழங்கவில்லை. மிகச் சிறப்பாக ஆடி மிக நேர்த்தியாக எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் போட்டியை நிறைவு செய்திருந்தார்கள். எனக்கு ஒரு சின்ன நப்பாசை ஒன்று இருந்தது. இந்த ஆடுகளத்தை விட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமை காட்டிக் கொண்டிருந்தார்கள் பாருங்கள். அதில் லசித் எம்புல்தனியா தன்னுடைய இடதுகை பெருவிரல், அவரது முறிந்த இடதுகை பெருவிரலை பார்த்து கொண்டே அதன் அதை வைத்துக்கொண்டே துடுப்பை தூக்கி ஆட முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார். தற்செயலா விக்கெட்டுகள் போனால் தானும் இறங்க வேண்டும் என்ற ஒரு பொறுப்புணர்வு.
இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடுகின்ற ஒரு வீரர். அவருக்கு இருக்கின்ற அந்த பொறுப்புணர்வை பார்த்தவுடன் எனக்கும் கொஞ்சம் ஆசையாக இருந்ததாக, பாருங்கள் எவ்வளவு பொறுப்புணர்வோடு இருக்கின்றார். சரி, கடைசி கட்டத்தில் போட்டி இறுகி வந்தால் அவரது துடுப்பின் மூலமாக ஓட்டம் கிடைத்து இலங்கை அணி வெல்லக்கூடிய ஒரு நிலை வந்தால் எப்படி இருக்கும் என்று. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்கவில்லை Kusal Mendis Oshadha Fernando. கடந்த போட்டியின் கதாநாயகனான குசல் ஜனித் பெர்ராவை துடுப்படுத்த வர செய்யவே இல்லை. இரண்டு விக்கெட்டுகளோடு போட்டி முடிந்து போனது. ஃபேப் டு பிளெஸி அதிர்ந்து போயிருக்கின்றார். தென்னாப்பிரிக்கா முழுக்க முழுக்க அதிர்ந்து போயிருக்கின்றது. இதுக்கெல்லாம் விதை போட்டவர் நாம ஏபி அண்ணாச்சி. அவரை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஞாபகம் இருக்கா? நான் ஆரம்பத்தில் ஒரு காணொலி ஒன்றை தந்திருந்தேன். காலி டெஸ்ட் மைதானத்தில் வைத்து இலங்கை அணி தென்னாப்பிரிக்காவை நசுக்கி எடுத்தது. இரண்டு போட்டிகளிலும் இலங்கையில் வைத்து வென்றெடுத்தது. அதற்கெல்லாம் அடி போட்டது நம்ம ஏபிடி வில்லியர்ஸ் சொல்லியிருந்தார். ஆஃப் சீசன் தென்னாப்பிரிக்காவுக்கு இது பெரிதாக கணக்கெடுக்காத ஒரு தொடர் என்று. அவருக்கு இலங்கையில் வைத்து இரண்டு போட்டிகள், தென்னாப்பிரிக்காவில் வைத்து இரண்டு போட்டிகள். இப்பொழுது தென்னாப்பிரிக்கா இலங்கையின் பேரை கேட்டாலே சும்மா நடுங்கும் போல நான்கு போட்டிகள் நான்கிலும் தொடர்ச்சியாக தோற்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்கா கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு பிறகு தங்களது சொந்த மண்ணில், நான்கு வருடங்களுக்கு பிறகு நான்கு வருடங்களுக்கு பிறகு சொந்த மண்ணில் முதலாவது தொடர் தோல்வியை சந்தித்திருக்கிறது. இறுதியாக தோற்றது இங்கிலாந்திடம் இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறு. இலங்கை அணியை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்காவில் வைத்து இது முதலாவது டெஸ்ட் தொடர் வெற்றி, மூன்றாவது டெஸ்ட் வெற்றி ஆகியன பெறப்பட்டிருக்கின்றன. அதுவும் இப்படியான ஒரு அணியை வைத்துக் கொண்டு டிமுத் கருணாரத்ன ஒரு சாதனை படைக்கின்ற தலைவராக இப்பொழுது மாறியிருக்கின்றார். எப்படி என்று சொன்னால், தென்னாப்பிரிக்கா மண்ணில் அடுத்தடுத்து இரண்டு டெஸ்ட் போட்டிகளை வென்றது இதுவரைக்கும் மார்க் டெய்லரின் ஆஸ்திரேலிய அணி, ஸ்டீவ் ஓவின் ஆஸ்திரேலிய அணி, ரிக்கி பாண்டிங்கின் ஆஸ்திரேலிய அணி. இப்பொழுது அந்த வரிசையில் திமுத் கருணாரத்னவின் இலங்கை அணியும் சேர்ந்திருக்கிறது. எப்படி ஒரு லெஜெண்டாக மாறியிருக்கின்றார் பாருங்கள். இப்பொழுது இலங்கை அணியை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த தொடரில் இலங்கை அணி காட்டிய ஆதிக்கம். வேக பந்து வீச்சாளர்களுக்கென்று செய்யப்பட்ட ஆடுகளங்கள் தென்னாப்பிரிக்க ஆடுகளங்கள். தென்னாப்பிரிக்காவில் அணியில் Dale Steyn, Vernon Philander, Kagiso Rabada மற்றும் டுவான் ஒலிவியர் இவர்களோடு சேர்த்து கேசவ் மகாராஜ் ஆகியோர் இருக்கின்றார்கள். ஒரு வலிமையான தென்னாப்பிரிக்க பந்து வீச்சு வரிசை. இந்த வரிசைக்கு எதிராக பந்து வீசிய இலங்கையின் விஸ்வ பெர்னாண்டோ மீண்டும் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு அணிக்குள்ளே கொண்டு வரப்படுகின்றார். கசும் ராஜிதவின் அனுபவம் மிக குறைவு. சுரங்க லக்மால் இவர்களோடு லசித் எம்புல்தனி அறிமுக வீரர். இவர்களை வைத்துக் கொண்டு இலங்கை அணி வென்றிருக்கின்றது. அதிலும் பன்னிரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திருக்கின்றார் விஸ்வ பெர்னாண்டோ, ஒன்பது விக்கெட்டுகள் கசும் ராஜித. இவர்கள் தான் கூடுதலான விக்கெட்டுகளை வீழ்த்திய பந்து வீச்சாளர்கள். துடுப்பாட்ட வரிசையிலும் தென்னாப்பிரிக்காவில் இருநூறு ஓட்டங்கள் தாண்டிய ஒரு இரண்டு பேர் தான். குவிண்டன் டி காக் இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள், அணித்தலைவர் ஃபேப் டு பிளஸி இருநூறு ஓட்டங்கள். இவர்கள் எல்லாம் முந்தி இருந்தார் குசல் ஜனித் பெர்ரா. நிரோஷன் டிக்வெல்ல இந்த போட்டியின் முதலாம் இன்னிங்ஸில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், Kusal Mendis எல்லாவற்றையும் தூக்கி போட்டு எண்பத்தி நான்கு ஓட்டங்கள், Oshadha Fernando எழுபத்தைந்து ஓட்டங்களை எடுத்திருந்தார். என்ன குறை, நம்ம அணித்தலைவர் திமுத் கருணாரத்ன பெரிதாக ஓட்டங்களை பெற்றுக் கொள்ளவில்லை. தேவையான போது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அணியை காப்பாற்றுவதிலும் பணி பங்காற்றியிருந்தார் தனஞ்சய டி சில்வா. நேற்றைய தினம் பந்து வீச்சிலும் விக்கெட்டுகளை உடைத்து போட்டு பெருமளவு பங்களிப்பு வழங்கியிருந்தார். அதுபோல ஒரு முனையை தக்க வைத்துக் கொண்ட சுரங்க லக்மால் கட்டுப்பாடாக பந்து வீசியவர் நேற்றைய தினம் தனது பரிசாக நான்கு விக்கெட்டுகளையும் எடுத்துக்கொண்டார். உண்மையில் போட்டியின் நாயகன் விருது Kusal Mendis உக்கு வழங்கப்பட்டதும் கொஞ்சம் அடடா வேறு யாருக்காவது பொருத்தமாக இருந்திருக்குமோ என்று யோசித்தாலும் உண்மையில் ஆரம்பத்திலே குவிண்டன் டி கொக் எவ்வாறு தென்னாப்பிரிக்காவுக்கு எண்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தாரோ அதற்கு அடுத்தபடியாக கூடுதலான ஓட்டங்களாக இருந்தது. இன்றைய தினம் Kusal Mendis பெற்றுக் கொடுத்த எண்பத்தி நான்கு ஓட்டங்கள். அதுவும் பொறுப்பாக நின்றாடி ஒரு பக்கம் விக்கெட்டுகளை விடாமல் ஆதிக்கம் செலுத்தி வென்றது என்பது பெரிய விஷயம். மொத்தமாக நூறு ஓட்டங்களை இந்த போட்டியில் கடந்திருக்கின்றார். எனவே அவருக்கு பொருத்தம். போர்ட் எலிசபெத் டெஸ்ட் போட்டியில் கடந்த வருடத்தில் கடந்த கடந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு இலங்கை தோற்ற போதும் Kusal Mendis முதலாம் இன்னிங்ஸில் ஓட்டம் எதுவும் பெறாமலும் இரண்டாம் இன்னிங்ஸில் ஐம்பத்தெட்டு ஓட்டங்களையும் எடுத்திருந்ததை ஞாபகப்படுத்தி வைக்கிறோம். இன்னொரு பக்கம் தொடர் நாயகன் விருது குசல் ஜெனித் பெரேராவுக்கு போய் சேர்ந்தது. அந்த முதலாவது டெஸ்ட் போட்டியை ஞாபகப்படுத்தி தான். ஆனால் விஸ்வ பெர்னாண்டோவுக்கு இது பொருத்தமாக இருந்திருக்கு. கட்டாயமாக அவருக்கு வழங்கி இருக்க வேண்டும். மிக நீண்ட காலத்துக்கு பிறகு அணிக்குள்ளே வந்து முதல் போட்டியில் குசல் ஜெனித் பெரேராவுக்கு தக்க துணையாகவும் அமைந்து இரண்டு போட்டிகளிலும் சிறப்பான பந்துவீச்சையும் செய்து அவருக்கு வழங்கியிருந்தால் அது மிக பொருத்தமாக இருந்திருக்கும் இந்த தொடரில் என்றுதான் நம்ப தோன்றுகிறது. ஆனால் திமுத் கருணாரத்னவை பொறுத்தவரையில் இந்த தொடரில் சரியான முறையில் வழிநடத்தியிருந்தார். துடுப்பாட்டத்தில் அவ்வளவு பெரிதாக பிரகாசிக்கப்பட்டாலும் கூட அணியின் பந்துவீச்சு வரிசையை சரியாக நேர்படுத்தியதிலும் அணியை ஒற்றுமையாக கையாண்டதிலும் அவருக்கு நிச்சயமாக பாராட்டுகள். இதுபோல பெரிதாக பேசப்படாத சில வீரர்களை இங்கே நாங்கள் பார்க்க வேண்டும். ஒருவர் கசுன் ராஜித் மிக துல்லியமாக இடை ஓவர்களை வீசுவதும் விஸ்வ பெர்னாண்டோவுக்கு ஒத்துழைப்பாக இருந்ததும் தேவையான போது விக்கெட்டுகளை உடைத்து போடுவதும் வந்து அவரது பங்களிப்பு அபாரம். லசித் எம்புல்தனியா தனது கன்னி ஐந்து விக்கெட் பரதியை பெற்றுக் கொண்டார். Oshadha Fernando மூன்றாம் இலக்கத்துக்கு இப்பொழுது உறுதியளித்திருக்கின்றார். அதுபோல திரிமனையை வெளியே நாங்கள் அனுப்ப வேண்டும். அவருக்கு பதிலாக உள்ளே யாரை கொண்டு வருவது என்பது பற்றி தேர்வாளர்கள் தக்க தீர்மானம் ஒன்று எடுக்க வேண்டும். தனஞ்சய டி சில்வா ஒரு சகோதரி வீரராக ஏழாம் இலக்கத்தில் தனது பங்களிப்பை சரியாக வழங்கி வருகிறார். நிரோஷன் டிக்வெல்ல இன்னும் துடுப்பாட்டத்தில் தன்னுடைய நேர்த்தியை கொஞ்சம் காட்ட வேண்டும். முதலாம் இன்னிங்ஸிலும் அவர் குவிண்டன் டி கொக் போல இன்னும் கொஞ்சம் நின்று ஆடியிருந்தால் இலங்கை அணி இன்னும் கொஞ்சம் அதிகமான ஓட்டங்களை பெற்றிருக்கும் என்பது முக்கியமானது. சுரங்க லக்மான் அவரது பந்துவீச்சும் இலங்கை அணிக்கு தேவை. விக்கெட்டுகளை எடுக்கவில்லை என்று கவலைப்படாதீர்கள். ஒரு பக்கம் அவரது நேர்த்தியான பந்துவீச்சு தான் அழுத்தம் ஒன்றை ஏற்படுத்தி மறுபக்கம் விஸ்வ பெர்னாண்டோவுக்கு விக்கெட்டுகளை எடுப்பதை இலகுவாக்கியது. எனவே நான் எனது ஃபேஸ்புக் தகவலை சொன்னது போல இலங்கையில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற பெயர்களில் சிலவான சில்வா, பெரரா, அதுபோல பெர்னாண்டோ, இந்த மூன்று பெயர்களும் சேர்ந்து இலங்கை அணிக்கு ஒரு அபாரமான டெஸ்ட் வெற்றியை பரிசளித்திருக்கின்றன. இந்த வெற்றியை நாங்கள் தாராளமாக கொண்டாடலாம், மிக நீண்ட காலம் கொண்டாடலாம். இன்னொரு விஷயம் இந்திய ரசிகர்களுக்கு சேர்த்து சொல்ல வேண்டும். இந்தியா அண்மையில் தான் சில வாரங்களுக்கு முதல் தான் ஆஸ்திரேலியாவில் வைத்து முதல் தடவையாக டெஸ்ட் தொடரை வென்ற இந்திய அணி ஆசிய அணியாக மாறியது. இப்பொழுது இலங்கை அணி தென்னாப்பிரிக்க மண்ணில் வைத்து முதல் தடவையாக டெஸ்ட் தொடரை வென்றெடுத்திருக்கின்றது. எனவே இப்பொழுது பார்க்க போன எல்லா ஆசிய அணிகளும் அநேகமான இடங்களில் எல்லா சர்வதேச டெஸ்ட் விளையாடும் அத்தனை நாடுகளிலும் டெஸ்ட் போட்டிகளை வென்றிருக்கின்றன ஆசிய அணிகள் என்று பார்க்கும் இடத்தில் இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான். எனவே வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வோம். இலங்கை அணி இந்த வெற்றியோடு ஆறுதல் பட்டு நின்று விடாமல் தொடர்ந்து அணியை கட்டியெழுப்பும் முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். இந்த டெஸ்ட் தொடர்ந்த வெற்றியின் மூலமாக சந்திகா ஹத்துருசிங்க மீண்டும் நம்பிக்கைக்குரியவராக மாறியிருக்கின்றார். திமுத் கருணாரத்னவின் மீது பொறுப்பு வந்து சேர்கின்றது. எனவே அவருக்கு தொடர்ந்தும் அணியின் தலைவர் பதவி வழங்கினாலும் அதில் நியாயத்தன்மை ஒன்று இருக்கும். மீண்டும் அணிக்குள்ளே வரப்போன்ற அஞ்சலோ மேத்யூஸ், தினேஷ் சந்திமால், அகில தனஞ்சய மற்றும் குணமடைந்து வரப்போன்ற லஹிருகுமார் ஆகியோருக்கு எந்தெந்த இடங்களை வழங்கப் போகின்றோம், அவர்களுக்கு அணியில் இடம் இருக்கிறதா என்ற ஒரு ஆரோக்கியமான போட்டியும் கேள்வியும் வருகின்றது. லஹிரு திருமணவுக்கு பதிலாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக யார் இருக்க போகின்றார்கள் என்ற கேள்வி எழுகின்றது.
இன்னொரு முக்கியமான விடயம், Sri Lanka cricket இலங்கையிலும் வேக பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளங்களை கட்டியெழுப்பதில் ஆர்வத்தோடு செயற்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த தொடர் வலியுறுத்தி இருக்கின்றது. இத்தகைய ஆரோக்கியமான வேகப்பந்து வீச்சாளர்கள் தென்னாப்பிரிக்க மண்ணில் அவர்களது மிகப்பெரிய துடுப்பாட்ட வீரர்கள் Elgar, Amla, Faf du Plessis, D Quinton de Kock போன்ற துடுப்பாட்ட வீரர்கள் எல்லாம், அதுபோல மார்க்ரம் வளர்ந்து வருகின்ற முக்கியமான வீரர், இவர்களெல்லாம் தடுமாறச் செய்கின்ற அளவுக்கு இலங்கையின் வேகப்பந்து வீச்சாளர்கள் இருக்கும்போது ஏன் இவர்களுக்கென்று சில ஆடுகளங்களை உருவாக்கி இனிமேலும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து போன்ற ஆடுகளங்களுக்கு செல்லும் போது இவர்களை பயன்படுத்தி வெற்றிகளை பெற்றுக்கொள்ள வழிவகை செய்யக்கூடாது என்று சொல்லி Sri Lanka cricket அணி யோசிக்க வேண்டும். புதிய நிர்வாகம் இது பற்றி நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். மற்றபடி நாங்கள் தாராளமாக இந்த வெற்றியை கொண்டாடலாம். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் மியூசியம் கட்டப்பட்டிருக்கும் இந்த நேரத்தில் புதியதாக ஒரு பெரிய கிண்ணம் ஒன்று வந்து சேர்கின்றது. அந்த கிண்ணத்தை நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொண்டு இன்னும் பல கிண்ணங்களை அடுக்கி வைக்கும் இடங்களை நாங்கள் தேடிக்கொள்ள வேண்டும். அதுபோல இனி ஒரு நாள் தொடர் ஆரம்பிக்க போகிறது. இதே போன்ற வல்லமையோடு லசித் மாலிங்கவின் தலைமையிலான இதைவிட கொஞ்சம் அனுபவம் கூடிய ஒரு நாள் அணி தென்னாப்பிரிக்க மண்ணில் கலக்க வேண்டும். இளமையும் அனுபவமும் சேர்ந்த அந்த அணியாக மிகச்சிறப்பாக உலக கிண்ண போட்டிகளுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று மனமாற வாழ்த்துகிறோம். மறந்துடாதீங்க, இந்த சந்தோஷத்தை நாங்கள் தாராளமாக கொண்டாடலாம். சமூக வலைத்தளமெங்கும் இன்றைய தினம் எஸ்சி வெர்சஸ் எஸ்எல் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஹேஷ்டேக் களை கட்டி பறக்கிறது. ஏபிடி வில்லியர்ஸை மறுபக்கம் கலாய்க்கும் படலம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இலங்கையின் வெற்றியை தாராளமாக கொண்டாடலாம். இந்த வெற்றியை மகிழ்ச்சியை கொண்டாடலாம். இன்றைய ஹீரோக்கள் அத்தனை பேரையும் நாங்கள் கொண்டாடி மகிழலாம். Kusal Mendis மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கையை, தேர்வாளர்கள் வைத்திருந்த அந்த நம்பிக்கை இன்றைய தினம் அவர் காப்பாற்றியிருக்கிறார். ஆனால் தொடர்ந்தும் விட்டு விட்டு அடிக்காமல் தொடர்ந்து ஒவ்வொரு இன்னிங்ஸிலும் அவர் இவ்வாறே பிரகாசிக்க வேண்டும் என்பதுதான் எங்களது வாழ்த்தாகவும் இருக்கிறது. எனவே ஒரு நாள் தொடரை தொடர்ந்து அவதானிப்போம். நாங்கள் இந்த வெற்றியை கொண்டாடுவோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் வெற்றி. இனி அடுத்த சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு போட்டி இருந்தால் களை கட்டும் என்று சொல்லி உற்சாகம் இருக்கு. நாளைக்கு இந்தியா ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான தொடர் ஆரம்பிக்கிறது. அதையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்வோம். மேற்கிந்திய தீவில் இங்கிலாந்து தொடர் முடிந்த பிறகு அந்த தொடர் பற்றிய பார்வையும் அந்த வீரர்களை பற்றிய பார்வையும் உங்களுக்காக வரும். எனவே சந்தோஷங்களை பறக்க விடுங்கள், வெற்றி கொண்டாட்டத்தை இன்னும் பறக்க பரபரக்க விடுங்கள் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வழமை போல உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் இந்த காணொலியை தொடர்ந்து பகிருங்கள். சந்தோஷத்தை கொண்டாடி மகிழ்வோம், பகிர்வோம். வாழ்த்துக்கள் இலங்கை ரசிகர்களே. வணக்கம்.